திருப்பத்தூரில் கழிவுநீர் ஓடையாக மாறி புதர்மண்டி கிடக்கும் தாம்போதி ஆற்றை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரின் முக்கிய நீதாரமாக இருப்பது பெரிய கண்மாய். இந்த கண்மாய்க்கு திண்டுக்கல், நத்தம் பகுதிகளிலிருந்து பாலாறு மூலம் தண்ணீர் பாய்கிறது. பாசன தேவைக்காக இந்த கண்மாய் தண்ணீரை தாம்போதி என்ற ஆற்றின் மூலம் தென்மாய் கண்மாய்க்கு கொண்டு செல்லப்படுகிறது. அதோடு இந்த பெரிய கண்மாய் மழை காலங்களில் நிரம்பும் தருவாயிலும் கண்மாயின் பாதுகாப்பு கருதியும் தாம்போதி ஆற்று கால்வாய் வழியாக தண்ணீர் திறந்துவிடப்படுவது வழக்கம். திருப்பத்தூர் பகுதிகளில் மழை பொழியவில்லை என்றாலும் திண்டுக்கல், நத்தம் பகுதிகளில் அதிக மழை பெய்தால் பாலாற்றின் வழியாக ஒரே நாளில் தண்ணீர் வரத்து ஏற்பட்டு தாம்போதி ஆற்றில் வெள்ளம் ஏற்படும் அபாயமும் உள்ளது. திருப்பத்தூர் காளியம்மன் கோவில் அருகே திண்டுக்கல் சாலை ஓரத்தில் தொடங்கும் இந்த ஆற்றின் கால்வாய் புதுத்தெரு, மதுரை ரோடு, மின்வாரிய குடியிருப்பு வழியாக சிவகங்கை ரோட்டினை கடந்து தென்மாப்பட்டு கண்மாய்க்கு தண்ணீர் பாயும் விதமாக அமைந்துள்ளது. இந்த ஆற்றின் தண்ணீரை நம்பி ஏராளமான விவசாய நிலங்கள் உள்ளன. கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு கனமழை காரணமாக இந்த தாம்போதி ஆற்று கால்வாய் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது ஆற்றில் தண்ணீர் பெருகி குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்தது. இதனால் நீர் வடிந்த பின்னர் ஆறு உடனடியாக தூர்வாரப்பட்டது. அதன் பின்னர் பருவமழை பொய்ப்பின் காரணமாக ஆற்றினை சம்பந்தப்பட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. இதனால் தற்போது ஆற்றில் காட்டாமணக்கு செடிகள், நாணல்கள், கோரைப்புல் மற்றும் கருவேல மரங்கள் படர்ந்து புதர்கள் ஆக்கிரமித்துள்ளன. மேலும் நகரில் உள்ள கழிவுநீர் அனைத்தும் இந்த ஆற்றில் தேங்கி கழிவுநீர் ஓடும் ஓடையாக மாறி சுகாதார சீர்கேட்டை விளைவிக்கும் ஆற்றுப்படுகையாக மாறிவிட்டது. மேலும் நெகிழிப்பை, பாட்டில் போன்ற குப்பைகள் பொதுமக்களால் கொட்டப்பட்டு அதில் தேங்கும் நீரில் கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா போன்ற நோய்கள் ஏற்படும் அபாயமும் உள்ளது. திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருவதால் பெரிய கண்மாயில் தண்ணீர் சிறிதளவு உள்ளது. மேலும் நகரில் பெய்யும் மழையால் தாம்போதி ஆற்றில் தண்ணீர் வரத்து உள்ளது. ஆனால் அந்த மழைநீர் கழிவு நீருடன் கலப்பதால் வீணாகிறது. எனவே தாம்போதி ஆற்றில் உள்ள புதர் ஆக்கிரமிப்புகளை சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறையினர் அகற்றி தூர்வார வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பொதுமக்கள் நலன் கருதி இந்த தகவலை வந்து பதிவு செய்கிறோம். அதாவது திருப்பத்தூர் பெரிய கம்மாயில் வந்து பாலாற்று தண்ணி பாயுது. அதனுடைய பாலாற்று தண்ணியை வந்து பாசன வசதிக்காக வந்து தென்னாடு கம்மாய்க்கு பாய்ச்சுவாங்க. அது வந்து தெம்மா கம்மாய் திருப்பத்தூர் தாம்போதி, அதாவது ஆண்கள் ஹாஸ்டல், ஆதி திராவிடர் நல ஹாஸ்டல் பகுதியிலேருந்து அதனுக்குள்ளே தாம்போதி வந்து நீர் கால்வாயை திறத்து விட்டு இங்கே தெம்மா கம்மாய்க்கு போகும். அந்த இடத்துல இருந்து வர்ற வடிகால் வந்து சரியான முறையில் பராமரிப்பு இல்லாமல் அங்கங்கே முள் புதர்களும் செடிகளும் மண்டி மழை காலங்களில் தண்ணீர் வெள்ள நீர் வந்து காளியம்மன் கோயில் தெரு, மாதவ நகர் மற்றும் அனைத்து மாநில காலனி நிலையம், ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இந்த பகுதியில் வந்து நீர் போய் நீர் வரத்து கூட வந்து போய் பாதிப்பு ஏற்படுது. அதன் மூலியமாக வீட்டுகளுக்குள்ள பாம்பு, பூச்சிகள், மற்ற விஷ வந்து எல்லாம் போகிறதுனால அந்த பகுதியில் வந்து பெரும் பெரும் பாதிப்பு ஏற்படுத்தும் மழை காலங்களில். அதனால் அந்த வாய்க்காலை வந்து தூர்வாரி சரியான முறையில் மக்களுக்கு இந்த மழைக்காலங்கள் ஆபத்து வராத நிலைமையில் ஏற்படுத்தி பாலாற்று தண்ணி இது வரையும் போதில் வெள்ளங்கள் மேற்கொண்டு வெள்ளம் வந்து அதிகபட்சமாக வந்து ஊருக்குள்ளே வருது.
பாலாற்று தண்ணி வரையில வெள்ளம்.
அதை வந்து சரி பண்ணி கொடுத்து மக்களுக்கு வந்து எந்த ஆபத்து வராமல் பாதுகாத்து தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து இந்த தூர்வாரி சிறப்பாக செய்து கொடுக்கும்படி தலைமையிடம் கேட்டுக்கொள்கிறோம்.